தமிழ் சினிமாவில் தனது இனிமையான குரலின் மூலமாக பல ஹிட்டு பாடல்களை கொடுத்த பாடகி எஸ் ஜானகி தனது கணவருக்கு நெருக்கமான இந்த பாட்டை அப்போது நான் பாடினேன். ஆனால் இப்போது அந்த பாடலை எங்கும் என்றால் பாட முடியாது. இதுவரை எந்த கச்சேரியிலும் பாடவே மாட்டேன் என்று உறுதியாக உருக்கமாக தெரிவித்திருக்கிறார். இது என்ன பாட்டு தெரியுமா? டிவி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய எஸ் ஜானகி, ஒரு சமயம் எனக்கு தீவிர சளி பிடித்திருந்தது. என் கணவரை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றேன். அந்த மருத்துவர் எனக்கு எந்த மருந்து ஒத்துக்கொள்ளும் என்று தெரியாமல் ஆஸ்பிரின் கொடுத்தார். எனக்கு அந்த மருந்து ஒத்துக்கொள்ளாது. ஒரு நாள் ரெக்கார்டிங் செய்ய போனேன். பாடுவதற்காக மைக் அருகில் செல்வதற்குள் என் கண்கள் எல்லாம் சிவந்து மூச்சு முற்றிலும் வந்துவிட்டது. மூச்சே வரவில்லை. அப்படியே மூச்சை அடக்கி கொண்டேன். ஒரே ஒரு டேக் தான் அந்த பாட்டுக்கு. சரி என்று முடித்தார்கள். உடனடியாக காரில் ஏறி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கேயும் ஊசிகள் போட்டார்கள். ஒரே ஒரு டேக் தான் அந்த பாட்டுக்கு. ஆனால் அது முடிந்துவிட்டது. அன்று நான் பாடினேன். தானாகவே அந்த டேக் ஓகே ஆகிவிட்டது. பாடிவிட்டு தான் மருத்துவமனைக்கு சென்றேன். அந்த நிலையில் நான் இன்னொரு டேக் வேண்டும் என்றால் பாடியிருக்க முடியாது. அப்படி எத்தனை சான்ஸ் பாடியிருக்கிறேன் தெரியுமா? மூச்சு திணறலோடு சுவாச பிரச்சனையோடு எத்தனை பாடல்கள் பாடியிருக்கிறேன். தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே, அமைதி உன் நெஞ்சில் நிலவட்டுமே, தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே, அமைதி உன் நெஞ்சில் நிலவட்டுமே என்ற பாடல்தான். நானும் என் கணவரும் எப்போதும் பக்கத்தில் தான் இருப்போம். நான் அவரை விட்டு பிரிந்ததே இல்லை. நான் பாடும்போது கச்சேரிக்கு சென்றாலும் ரெக்கார்டிங்க்கு சென்றாலும் அவர் எப்போதும் ரெக்கார்டிங்கிற்கோ கச்சேரிக்கோ வருவார்ல. அவரை பார்க்காத போது எனக்கு ஏக்கம் வரும். திடீரென அழுகையும் வரும். ஒரு கச்சேரியில் கூட நான் இதுவரை இந்த பாடலை பாடியதில்லை. வராத கூட்டமெல்லாம் வந்திருந்தது, நீ ஏன் வரவில்லை என்பது போலெல்லாம் அந்த பாடலில் வரும். அப்போது எனக்கு தெரியாமல் இந்த பாடலை பாடினேன். ஆனால் இப்போது அந்த பாடலை என்னால் பாட முடியாது. அந்த பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் நான் பாட மாட்டேன். ஒரு கச்சேரியில் கூட பாடியதில்லை. அப்போது எப்போது பாடினாலும் எனக்கு அழுகை தான் வரும். அதனால் தான் பாடக்கூடாது என்று முடிவு செய்தேன். இப்படி சில விஷயங்கள் இருக்கும். எதையும் மறக்க முடியாது. மறந்தால் தானே ஞாபகம் வர வேண்டும். அவர் எப்போதும் என் மனதில் இருக்கிறார். அவர் எனக்குள்ளே இருக்கிறார். இதுதான் உண்மை என ஜானகி உருக்கமாக தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எல்லாருக்குமே உருக்கமான விஷயம் சொல்லலாம். ஜானகி எவ்வளோ பேர் சிங்கர்னு எல்லாருக்குமே தெரியும். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பல ப பின்னணி பாடகிகள் இருந்தாலுமே ஜானகியோட வாய்ஸுக்கு இருக்கிற ஃபேன்ஸே வேறு. அவங்க வந்து சின்ன வயசுலேயே தன்னுடைய கணவரை இழந்ததுனால ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா மீளாத சோகத்தினால இப்போ வரைக்குமே தடுக்க முடியாத ஒரு சிங்கராக இருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம்னு சொல்லலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கராக இருக்கட்டும், ஒரு ஒரு பின்னணி பாடகியாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது யாருக்கிட்டுமே சொல்ல முடியாது. அவங்களோட பாடல்கள் மூலியமாக தான் அவங்க வந்து வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த விதத்தில் தனக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தும் அது பெருசாக காட்டாமல் டேக்கில் பாடியிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் சொல்லலாம். அந்த பாடலை வந்து இவங்க பாடியிருக்கும் போது அவங்க வந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும்போது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்களாம், என்னாச்சு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வரைக்குமே அவங்க வந்து பாடாமல் இருக்கிறது மிக முக்கியமான காரணம் அவங்க வயதானதுனால்தான்று இது மூலியமாக நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.